சொல்கிறதுன்னு எனக்கே தெரில. நம்ம போன ஜென்மத்திலே ஏதோ வாங்கி வந்திருப்போம் போல வரம். வேண்டாம், வேறு டாபிக் பேசுவோம். அதனால் அதோடு நான் நினச்சிட்டேன், என் வாழ்க்கையில் கற்றுக் கொடுத்த பாடம்னா அதை தான் நான் கற்றுக்கிட்டேன். முற்பிறவியில் செய்த பாவமோ இப்பிறவியில் செய்கின்ற பாவமோ நம்ம அது உண்மைதான். அது வந்து கண்டிப்பாக நம்மளை சுற்றி தான் வரும். நமக்கு வந்து ஏதாவது ஒரு வகையில் பாதிப்பை ஏற்படுத்தும். ஒரு எறும்புக்கு கூட துரோகம் பண்ண மாட்டார். அதுதான் சொல்கிறேன். ஒன்று வேணாம், 2 பாம்பு வந்துருச்சு எங்கள் தோட்டத்தில். டேய் ஓடிருங்கடா அப்படின்னு சொல்லி கதவு எல்லா கதவையும் திறந்து விட்டுருக்காரு. பெரிய காம்பவுண்டு, 3 கதவு இருக்கும். 3 கதவையும் திறந்து ஓடிருங்க, இவங்க எல்லாரும் பட்டான்னு படுபாவி பயலு கொன்றுவாங்கன்னு விரட்டி விட்டார். வீட்டுக்குள்ளே எறும்பாக நிறையா இருக்கும். எல்லாருக்கும் மண்ணெண்ணெயை ஊற்றி தீயை பற்ற வச்சு கொன்று விடுவாங்க. அவன் எறும்பு மருந்து போடுவாங்க, போட மாட்டாரே. சுற்றி அப்படியே சாக்பீஸ் போட்டு வெளியில் வராத அளவுக்கு அப்படியே அல்லாக்க லட்டு மாதிரி தூக்கி கொண்டு குப்பையில் கொண்டு வருவார், பொழைச்சிக்குங்கன்னு. கடவுள் விட்டாரா? விடலை இல்லை. அதனால் இருக்கிற வரைக்கும் நல்லதையே பேசணும், நல்ல கருத்துக்களையே பதிவிடணும், நல்ல விஷயத்தை மட்டும் காதில் கேட்கணும். இனிமே பிறக்க போகிறது கிடையாது. இனிமே பிறக்க போகிறோமா என்ன? இந்த ஜென்மந்தான். சொர்க்கம் நரகமெல்லாம் கிடையவே கிடையாது. சொல்லுவாங்களே, இறந்ததுக்கப்புறம் நல்லது செஞ்சால் சொர்க்கத்துக்கு போவாங்க, தீயது செஞ்சால் நரகத்துக்கு போவாங்க. அதெல்லாம் இல்லவே இல்லை. பிறக்கிறோம், வாழ்கிறோம், சாகுறோம், முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் பிறவியே கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும். இதுதான் நான் கற்றுக்கிட்ட பாடம். ஏதோ லூசு மாதிரி உளறிட்டேன்னு சொல்கிறேன்னு நினைக்கிறேன். எப்படின்னு சொல்லு விமல். கேட்டிங்களா நான் பேசுனதை? அவர் ஓடியே போயிருப்பார், பாவம் மனுஷன். எனக்கு வேர்த்து கொட்டுது இந்த பதில சொல்கிறதுக்குள்ள.
என்ன யாராவது இருக்கீங்களா? நான் பேசுனத புரிஞ்சுதா பிரதீப்? உங்கள் பதில் புரிந்து விட்டது. அதுக்கு மேலே புரிய வேணாம். பிரதீப்க்கு புரிஞ்சிருச்சான். யாரோ 20வது லைக் போட்டிருக்காங்க. சிசி தமிழ் வந்தார். ஆமாம், அவர் என்ன நினச்சாருன்னு தெரில, ஓடிட்டாரா? வேர்த்து கொட்டுது, ரொம்ப வெயில் வந்துருச்சு. இருக்க இருக்க வந்து ஓசோனில் வந்து நிறைய ஓட்டை விழுகுது. அதனால உலகம் வந்து அக்னி பிளம்பாக மாறப்போகுதாம். ஆமாம், இன்னும் கொஞ்ச நாளில் உலகம் அழிய போகிறது உண்மைன்றாங்க. என்னன்னே தெரில. சொல்லு பிரதீப், இருக்கியா? கேட்டியா? ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டியா இல்லை? விமல் கலையரசன் பிரதர் சொல்லுங்க. நீங்கள் கேட்ட கேள்விக்கு என்ன பதில் சொல்கிறா தெரியாமல் நான் பாட்டுக்கு உளறிட்டேன். மொத்தத்தில் நல்லது செஞ்சால் நல்லது நடக்குங்கிறது பொய். அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. அதுக்காக கெடுதல் செய்யக்கூடாது. அதான் நல்லது செஞ்சால் நல்லது நடக்கலையே அப்படின்ட்டு கெடுதல் செய்யக்கூடாது. கண்டிப்பாக மனசறிஞ்சு கெடுதல் செய்யக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு நம்ம பேசி அடுத்தவங்க மனசை புண்படுத்தக்கூடாதுன்னு முயற்சி பண்ணி அதுக்கு பயிற்சி பண்ணிட்டு இருக்கேன். பிரதீப், காதில் விழுகுதா? நான் இருக்கியா பிரதீப்? ஆமான்னு சொல்லு. நான் லூஸ் மாதிரி பேசிகிட்டு இருக்கேன்ல. இங்கே பிரதீப் இருக்கியா? இது பாப்பா ரொம்ப நாள் வந்து படம் வரைஞ்சிச்சு. இந்த படம் உடம்புக்கே முடியாமல் வந்துருச்சு. இருக்கீங்களா? யாருமே இல்லை போல். இவ யாரு? மோனாலிசா. மோனாலிசா படத்தை வந்து.